தமிழ்நாட்டையே இன்னைக்கு கேள்விக்குறியாக மாற்றிக் கொண்டிருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் வந்து கண்டிக்கணும். இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றாங்களே திமுகவினரே, இங்க நிற்பது யார்? ஒரு இஸ்லாம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எதுக்கு எடுத்தாலும் திமுக சொல்றது சிறுபான்மையரின் உற்ற தோழர், இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் பாதுகாவலர் அப்படின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு வரைக்கும் இந்த குடும்பத்திற்கு என்ன நியாயத்தை இந்த திமுகவோ முதல்வரோ கொடுத்தார் என்ற கேள்வியை முதல்வர் அவர்களுக்கு இந்த திருமயத்திலிருந்து இந்த குடும்பத்தின் சார்பாக நான் கேள்வியை கேட்கிறேன். இதற்கு நிச்சயம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இங்கு இருக்கின்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் பதில் சொல்லியே தீர வேண்டும். எதுக்கு எடுத்தாலும் இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் அப்படிங்கிறீங்களே, இங்க யாராவது ஒரு இஸ்லாமியர் வந்து நின்னு இருக்கீங்களா பாருங்க. யாராவது ஒரு இஸ்லாமியர் இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்களா? என்ன பயம்? ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட். இன்னைக்கு நம்ம போய் கேள்வி கேட்டா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோன்ற பயம். ஆனா தேமுதிக என்னைக்கும் எதற்காக பயந்த கட்சி கிடையாது. உண்மையின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், மக்கள் பக்கம் தான் தேமுதிக என்னைக்கு நிற்கும். ஏழைகளும் இன்றைக்கு இது மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரே பாதுகாவலர் என்னைக்குமே கேப்டன், கேப்டன், கேப்டன் தான். இன்னைக்கு அவர் வகையில எங்களுடைய கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள் தான் இன்னைக்கு அந்த குடும்பத்திற்கு பாதுகாவலர்களா வந்து இங்க நிக்கிறாங்க. அவங்க தான் அவங்களுக்காக இன்னைக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய நீர் மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் எல்லா ஜமாத்துக்கும் தான் போய் அழைச்சாங்க. இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. வருகிறோம் வருகிறோம் சொல்லி இப்ப வரைக்கும் ஒருத்தர் கூட வரல. அப்ப இந்த இஸ்லாம் குடும்பத்திற்கு என்ன இருக்கு? அப்ப இங்க எங்க மதம் இருக்கு, இங்க எங்க ஜாதி இருக்கு, என்ன இருக்கீங்க? அப்போ மதம் என்பதெல்லாம் இல்ல, அப்படிதானே? அப்ப இந்த குடும்பத்திற்கு யார் ஆதரவு கொடுப்பது? இந்த ஐந்து பேர் அவங்க மனைவிக்கு யார் ஆதரவு? இஸ்லாமிய சகோதரர்களே, ஆளுங்கட்சிக்கு பயந்தோ எதுக்கும் பயந்து நீங்க ஒதுக்க கூடாது. இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் தொடங்கி வச்சுட்டேன். இனி இந்த ஆர்ப்பாட்டத்தை கடைசி வரை கொண்டு சென்று இந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்கும் வரை, நீதி கிடைக்கும் வரை ஒவ்வொரு இஸ்லாமியரும் இந்த குடும்பத்திற்கு துணை நிற்கணும். tamilnadu முழுக்க இருக்கின்ற அனைத்து இஸ்லாமியர்களும் இந்த குடும்பத்திற்கு துணை நிற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்கிறேன். அது மட்டும் கிடையாது, எதிர்த்து குரல் கொடுத்தா கொலை பண்ணுவீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டா தடை பண்ணுவீங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சா தடை விதிப்பீங்க. இதுதான் உங்கள் திராவிட அராஜக ஆட்சியா என்று மக்கள் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன். இன்னைக்கு அதை கொலை செய்த டிரைவர் வாக்கு மூலம் கொடுத்திருக்கார். என்ன கொடுத்திருக்காரு? இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு படுகொலை.
நீண்ட நாட்களாக அவர் வந்து தொடர்ந்து பிர- வந்து எல்லா இடத்திலையும் மனு கொடுத்ததுனால இது திட்டமிட்டு அந்த குவாரி உரிமையாளர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த கொலையை திட்டமிட்டு செய்தேன் அப்படின்னு டிரைவரே வாக்குமூலம் கொடுத்திருக்கார்.